இறைவனின் மழலை கோலம். ஒரு காலை வேளையில் சிரித்து விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறு பையன் சுவாமியாரிடம் வந்தான். ஆனால் அவனது கண்கள் மிகவும் தொன்மையானவை போல் தோன்றின. சுவாமியார் கண்ட மாத்திரத்தில் இவனே சாட்சாத் விஷ்ணு பகவான் என்று அறிந்து கொண்டார். குழந்தை சுவாமியாரிடம், நான் உன்னுடனே இருப்பேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, என்னை ஒருபோதும் திட்டாதே என்று கூறியது. இரண்டு கடவுள் மறைதல். ஒரு நாள் சுவாமியார் தன் தினசரி பூஜையின் போது ஒரு புனிதமான சாளகிராமத்தை வணங்கிக் கொண்டிருந்தார். அந்தச் சிறுவன் அதை எடுத்து தன் வாயில் போட்டுச் சிரித்தான். இதனால் கோபமடைந்த சுவாமியார் அவனை பார்த்து கத்தினார். சுவாமியார் சத்தம் போட்ட அந்தக் கணமே குழந்தை அங்கிருந்து மறைந்தது. அப்போது ஒரு அசரீரி குரல் கேட்டது, நீ என்னை மீண்டும் பார்க்க வேண்டுமானால் அனந்தன் காடுக்கு வா. மூன்று. அனந்த சயன தரிசனம். சுவாமியார் குரல் வந்த திசையை நோக்கி ஓடினார். பல நாட்கள் அலைந்து திரிந்து இறுதியாக அனந்தன் காடு, பாம்புக்காடு என்றழைக்கப்பட்ட இடத்தை அடைந்தார். இதுவே இன்றைய திருவனந்தபுரம். அங்கே ஒரு பிரம்மாண்டமான இலுப்ப மரத்தின் கீழ் அதே குழந்தையை மீண்டும் பார்த்தார். சுவாமியார் பேசுவதற்குள் அந்த குழந்தை மரத்தினுள் நுழைந்தது. சிறிது நேரத்தில் அந்த இலுப்ப மரம் இடி போன்ற ஓசையுடன் விழுந்தது. விழுந்த மரத்திலிருந்து பத்மநாப சுவாமியின் திவ்யமான ரூபம் வெளிப்பட்டது. அவர் அனந்தன் என்ற பாம்பின் மீது சயனித்திருந்தார், படுத்திருந்தார். அவரது வடிவம் மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. எந்த மனித கண்ணாலும் ஒரே நேரத்தில் முழுமையாக பார்க்க முடியாத அளவுக்கு அது நிலம் முழுவதும் நீண்டு விரிந்திருந்தது. நான்கு. மூன்று வாசல் ரகசியம். சுவாமியார் தரையில் விழுந்து, இறைவா, என்னால் எப்படி இந்த மாபெரும் வடிவத்தை வழிபட முடியும் என்று அழுதார். பக்தரின் வேண்டுகோளை ஏற்று பகவானின் பிரம்மாண்டமான வடிவம் சுவாமியார் வணங்கத்தக்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சுருங்கியது. பல வருடங்கள் கழித்து மன்னர்கள் இந்த கோயிலை கட்டியபோது சுருங்கிய பின்னரும் கூட இறைவனின் சயன வடிவம் மிக நீளமாக இருப்பதை உணர்ந்தனர். எனவே அவர்கள் கருவறையில், சன்னதியில் மூன்று தனித்தனி கதவுகளை அமைத்தனர். ஒரு வாசல் திருமுடியை, தலை காண, இரண்டாவது வாசல் திருநாபியை, தாமரை கொப்பூழ் காண, மூன்றாவது வாசல் திருப்பாதங்களை, பாதங்கள் காண. இதனால்தான் இன்றும் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமியை பக்தர்கள் மூன்று பகுதிகளாக தரிசனம் செய்கின்றனர். ஏனெனில் அவரது வடிவம் ஒரு தனி மனித பார்வைக்கு மிகவும் பெரியதாக இருந்தது.